ஹாய், இன்றைக்கி மைதா மாவினால் ஏற்படும் விளைவுகள் என்னென்ன தெரியுமாங்க? நீரிழிவு நோய் ஏற்படுது, உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுது, எடை அதிகரிப்புன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? அதுக்கும் இந்த மைதா மாவு தாங்க உபயோகமாக இருக்குது. குடலை சேதப்படுத்தாது, அதாவது செரிமான கோளாறு உண்டாக்குது, எலும்புகளை பலவீனப்படுத்தக்கூடிய இந்த மைதா மாவு. இதில் எவ்வளோ டேஞ்சர்ஸ் இருக்குது வாங்க விரிவாக பார்ப்போம். வெள்ளை மாவுன்னு சொல்கிறோம் நம்ம. இது ஆரோக்கியத்திற்கு பயங்கரமான ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடிய வெள்ளை விஷம்ன்ற சொல்கிறோங்க. கோதுமை வந்து முழு தானியம். இதில் மூணு பகுதிகளை கொண்டு இருக்குங்க. நார்ச்சத்து, ஆக்சிஜன் கொண்ட தவிடு, தாது, புரதம், கார்போஹைட்ரேட். இதிலிருந்து நம்ம வெள்ளை மாவு பிரித்தெடுக்கிறாங்க. அதை எப்படி பிரித்தெடுக்கிறாங்கன்னா, தவிடு கிருமிகளை பிரிக்கும் போது இதனால் இவை என்டோஸ்பாம் மட்டும்தான் கிடைக்கும். இதில் என்ன மதிப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ சதவீதம் மதிப்பு தாங்க இதில் இருக்குது. இதில் எந்தவித நார்ச்சத்தும் கண்டிப்பாக இல்லவே இல்லை. இதனால் இரத்த சர்க்கரை அளவையும் உயர்த்தும். மைதாவில் கிளைசோக் இன்மெக்ஸ் அதிகமாக இருக்குது. அதிலிருந்து தயாரிக்கப்படும் ஒன்று உட்கொள்ளும் போது நிறைய சர்க்கரை நேரடியாக நம்ம இரத்த ஓட்டத்தில் வெளியிடப்படும் மற்றும் கூர்மையாக இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்குங்க. இதனால் இதனை எதிர்க்க நம் கணையம் அதிக நேரம் உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. எப்போதாவது சாப்பிட்டா தவறு கிடையாது. அடிக்கடிக்கு இனி சாப்பிட்டீங்கன்னா நம்ம கணையம் தாங்கவே தாங்காதுங்க. இன்சுலின் அளவு கூட கூடி சுகர் வரலாம். இதனால் இதயம், மூட்டு வலி, கண்புரை, முதுமையான தோற்றம் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூட இந்த மைதாவினால் தீமை உண்டுங்க. கொலஸ்ட்ரால் சமநிலையை ஈடு செய்யும். நல்ல கொழுப்பு ஹெச்டிஎல், கெட்ட கொலஸ்ட்ரால் எல்டிஎல் வெளியேற உதவும். மைதா நம்மளுடைய பிளட்டில் உள்ள எல்டிஎல் அளவை ஹெச்டிஎல்லையாக எதிர்த்து நேரடியாக போராட முடியாத அளவுக்கு உயர்த்தும். இதனால் இது நிகழும் போது பிளட் ப்ரெஷர், சிறுநீரக பிரச்சனை பாதிக்க இதனால் பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து வளர்சிதை மாற்றம் உண்டாகுங்க. வளர்சிதை மாற்றத்தை விகிதத்திற்கு குறைக்கும். அதாவது நம்மளுடைய நம்ம உடலில் கொழுப்பு எரிபொருளாக எரிப்பதற்கு பதிலாக அவற்றை சேமிக்க தொடங்கும். இதனால் வெயிட் கெயின் கண்டிப்பாக ஆகுங்க. இதனால் பார்த்திங்கன்னா நம்ம குடல் சேதமும் அடையுதுங்க. அதனால் நம்ம குடல் சேதம் அடையாமல் இருக்கணும்னா நார்ச்சத்து மிகுந்த பொருட்கள் அதிகமாக சாப்பிட்ணும். நார்ச்சத்து இந்த மைதா மாவில் கிடையவே கிடையாதுங்க. ஜீரோ பெர்சன்டேஜ் தான். நார்ச்சத்து உணவு நம்ம உடலில் உள்ள கழிவுகளை தூய்மை செய்யக்கூடிய தன்மை இருக்குது. இதில் கார்போஹைட்ரேட் மட்டும் இருக்கிறனால இது நம்மளுக்கு செயல்படுத்த முடியாததுனால மைதா உணவு கூடிய பொருட்களை தயவு செய்து எடுத்துக்காதீங்க. இந்த மாவு வந்து பசையாக மாறி நம்ம உடம்புல அப்படியே கழிவாக சேர்ந்து கொழுப்பாக மாறக்கூடிய தன்மை இருக்குங்க. எலும்பு பலவீனப்படுத்தப்படும். அமிலத்தன்மை கொண்ட இருக்கிறனால அதிகமாக இதில் அதிகமாக சாப்பிட்டா நம்ம உடல் வந்து அமிலத்தை எதிர்கொள்ள கால்சியம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால் எலும்புகள் காரமும் அடர்த்தியும் குறையிறனால அதிக அமிலம் நம்ம உடம்புல இருந்துச்சுன்னா வீக்கம், கீழ்வாதம் உருவாகக்கூடுங்க.
இதற்கு மாற்றாக என்ன உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம்னா, கோதுமை அதிகமாக சேர்த்துக்கோங்க, ஒன்றும் ப பிரச்சனை கிடையாது. அப்புறம் பஜ்ரா, ப்ரௌன் ரைஸு, முழு தானியம், ராகி, சோயா மாவு, உளுந்து மாவு, ரொட்டி, கோதுமையினால் தயாரித்த நூடுல்ஸு, பாஸ்தா, அந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குங்க. இதுக்கு மாற்றாக இந்த மாதிரி இந்த உணவுகளை வாங்கி நீங்கள் சமைச்சின்னா ஒரு ஆரோக்கியமும் நம்மளுக்குள்ளே குலைச்சல் ஆகாது. ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கு தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட பயன் பெறும். ஸோ இது மட்டும் இல்லாமல் என்னுடைய ரிஷாரியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.